இளைய தலைமுறையிடம் அரசியல் குறித்த விழிப்புணர்வு இருக்கிறதா என பொன்னமராவதி பகுதியினர் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் பார்வை பகுதியில் காணலாம்.
இளைஞர்கள் மத்தியில் நல்ல விழிப்புணர்வு இருக்கிறது. அதை வழிநடத்தி செல்ல நல்ல தலைவர்கள் தான் இல்லை.
அரசியல் விழிப்புணர்வு என்பது இன்றைய இளைய தலைமுறையினருக்கு நிறைய இருக்குது. அவர்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள இணக்கமாக கொண்டுட்டு போகக்கூடிய தலைவர்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. இளைஞர்களோட இறங்கி பழகி அவர்களை வந்து அரசியல் படுத்தணும்.
இளைய தலைமுறைக்கு அரசியல் விழிப்புணர்வு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இப்போ யாருக்கும் எதுவும் எதுவும் தெரியாமல் இல்லை. செல்போன் வந்து இன்றைக்கி உலகத்தையே கைக்குள்ளே அடக்குது. ஆக எல்லாருக்கும் அரசியல் விழிப்புணர்வு இருக்குது. அந்த அரசியல் விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது அரசியல் விழிப்புணர்வு இல்லை அப்படின்ட்டு. எல்லாருமே தெளிவாக இருக்காங்க, தெளிவாக சிந்திக்கிறாங்க, தெளிவாக ஓட்டு போடுறாங்க. முதல்ல நமக்கு யார் என்ன நல்லது செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. நாட்டுக்கு எது தேவைங்கிறத முடிவெடுத்து இன்றைய இளைஞர்கள் சிந்திக்கிறாங்க.
அரசியல் விழிப்புணர்வு இருக்குது, பழைய மாதிரி இல்லை. இப்போ எல்லாருக்கும் விழிப்புணர்வு இருக்குது. இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில் வேறு வேறு வழியில் வந்து இளவட்டங்கள் வந்து அரசியலை நினைக்காம அவங்க தொழில் வளத்தில் போகிறதுனால அரசியல் விழிப்புணர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
புரிந்துணர்வு அனைவரிடமும் இல்லை. சில பேர் அரசியல் சார்பாக இயக்கங்களினாலும் ஊடகங்களினாலும் திரைப்படங்களினாலும் சமூக வலைதளங்களினாலும் சரியான புரிதலின்றி தவறான பாதையில் பெரும்பாலானோர் பயணிக்கிறார்கள்.
அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறது. காரணம் கல்வி தான். கல்வி நல்லா தமிழ்நாட்டில் நல்லா கற்கிற காரணத்தால் மக்களிடம் நல்ல விழி விழிப்புணர்வு இருக்கிறது.